என்ன ராஜா, என்னவோ மாதிரி படுத்திருக்கிற, என்னாச்சு உனக்கு?
ம், என்ன சாமி, என்ன வாழ்க்கை இது, படா பேஜாராகுது.
இந்த பசுபதி இருக்கும் போது உனக்கு என்ன கவலை? புலிப்பால் வேணுமா? கொண்டான் தரேன்.
புலிப்பாலா அத்தை வச்சுட்டு என்ன தயா பண்றது? ஒரு டீ கூட போட முடியாது போயா. ஆமா, என்ன என்ன தேடி இந்த பக்கம்?
அது ஒண்ணு இல்ல, உன்னால ஒரு காரியம் நடக்கணும்.
நீ கொயஞ்சு பேசும்போதே தெரியுது
நைனா, அந்த கற்பகம் யாருன்னு உனக்கும் தெரியும் எனக்கும் தெரியும். ஆனா அந்த உண்மையை வெளியே சொல்ல விடாம அவ மடக்கி மடக்கி அடிக்கிறாளே, அது ஏன்?
உன் குடும்பம் அவகிட்ட இருக்கிறதுனால.
அதே அதே தெரியாத்தனமா ஒரு லெட்டர் எழுதி கையெழுத்தும் போட்டு கொடுத்துட்ட. அது மட்டும் அவகிட்ட இல்லைன்னா அவளை விரட்டி விரட்டி நான் அடிப்பேன். இப்ப அவ என்ன விரட்டி விரட்டி அடிக்கிறான்.
அதுக்கு நான் என்னப்பா பண்ண முடியும்?
உன்னால முடியும் கண்ணா, நீ இளைஞர் குல திலகமாச்ச. நீ மனசு வச்சா அவ பொட்டிக்குள்ள இருக்கிற கடுதாசிய லபக்குன்னு எடுத்து டபக்குன்னு கொடுத்துட முடியும்.
என்ன தலைவர, என் விரலால என் கண்ணை குத்திக்க சொல்றியா?
ஐயையோ,
சரி, இப்ப நான் செஞ்சேன்னு வச்சுக்க, என்ன பலன் கிடைக்கும்?
பலன் உண்டு. அந்த கடுதாசிய மட்டும் நீ எடுத்து கொடுத்தினா முழுசா உனக்கு நூறு ரூபாய் கொடுத்துறேன்.
ஏன் தலைவர, உன் மானமே அந்த கடிதாசு நிக்குது. அப்போ உன் மானத்தோட வேலை நூறு ரூபாய் தானே? சே சே, உன்னெல்லாம் தலைவன் கூப்பிடுறது வெக்கமாக்குது. போப்பா,
இருநூறு,
ரெண்டு அடி தள்ளி நில்லு.
ஐநூறு,
யோ, நான் தூக்கில தொங்கலாம் போல இருக்கியா?
ஆயிரம்.
ஏய், உன்ன தூக்கில தொங்க விடலாம் போல இருக்கியா?
ஐயோ, உனக்கு எவ்வளவுதான்பா கொடுக்கணும்?
அப்படி கேளு. ம், ரெண்டாயிரம் ரூபாய்.
ரெண்டாயிரமா?
ம், ரெண்டாயிரம் தான். யார் நீ? தலைவர். எவ்வளவு அடுக்கி வச்சிருப்ப? கொடியா பரவாயில்ல.
சரி, லெட்டரோட வா, பணத்தோட போ.
ம், கிளி கிளி.
ஆ ஜிண்டங்கு டாஞ்சனுக்கு தான், ஜிண்டங்கு டாஞ்சனுக்கு தான். ஏய் கற்பகம், ஏய் கற்பகம்,
என்னாச்சியா உனக்கு ஒரே அடியா கத்துற?
எனக்கு ஒண்ணு இல்ல, உனக்கு தான். இன்னைக்கு இந்த வீட்டுல கடைசி நாள்.
நாளைக்கு
சோத்து கூடைய தூக்கிக்கிட்டு தெரு தெருவா அலைய போற. ஜிண்டங்கு டான் ஜினுக்கு தான், ஜிண்டங்கு டான் ஜினுக்கு தான்.
அப்ப உனக்கு மட்டும் இந்த வீட்டுல வாழ்க்கை நீடிச்சிடுமா?
ஏன் நீடிக்காது? நான் இந்த வீட்டுக்கு சம்மந்தி, உன்ன மாதிரி கூடக்காரி இல்ல.
என்ன சொன்ன? கூடக்காரியா?
ஆமா,
இந்த வார்த்தை சொன்னதுக்காக உன்னை சும்மா விட போறதில்ல.
என்ன செய்வ?
ஒரு ஊமை பொண்ணை கெடுக்க நினைச்சியே.
சும்மா நிறுத்து. நேரா சமயக்கட்டுக்கு போய் வயிறு நிறைய சாப்பிட்டுக்க. ஏன்னா நாளையில இருந்து டிஃபன் பாக்ஸ்ல மீற சாப்பாட்டைத்தான் நீ சாப்பிடணும்.
இரு, இப்பவே போய் அந்த லெட்டர் கொண்டாரேன்.
நில்லு நில்லு, அந்த லெட்டர் இப்போ உன் கையில இல்ல, நம்ம கையில தான் இருக்கு. இதோ பார். ஆ ஜிண்டங்கு டாஞ்சினுக்கு தான், ஜிண்டங்கு டாஞ்சினுக்கு தான், ஜிண்டங்கு டாஞ்சினுக்கு தான்.
ஆமா, இந்த லெட்டர் எப்படி உன் கையில வந்தது?
உன் தம்பின்னு சொல்லிட்டு திரியிறானே ஒரு ரவுடி பையன், அவங்கிட்ட காசை விட்டெறிஞ்ச எடுத்துட்டு வந்து கொடுத்துட்டான்.
அந்த ஆளா?
அதே ஆள் தான்.
என்னக்கா தலைவர் மிரட்டி நிக்கிறாரு?
என் முன்னாடி நிக்காத, இங்க இருந்து வெளிய போ, முதல்ல வெளிய போ.
ஏன் கற்பகம் இப்படி கோச்சுக்கிற?
நீ எல்லாம் ஒரு மனுஷனா? எனக்கு துரோகம் பண்ணிட்டியே. கேவலம் பணத்துக்காக இந்த ஆள் கிட்ட லெட்டர் கொடுத்திருக்கே. நீ இவ்வளவு கீழ்த்தனமா நடந்து போய் நான் நினைக்கவே இல்லை.
கற்பகம், நான் சொல்றது கேளு. நம்ம தங்கம்மா பாட்டி இல்ல, தங்கம்மா பாட்டி அது ஆஸ்பத்திரிக்கு இது செலவுக்கு துட்டு இல்ல. இந்த பெரிய மனுஷன் இருக்கானே, லெட்டர் எடுத்து கொடுத்தா துட்டை கொடுக்குறேன்னு சொன்னா லெட்டர் எடுத்து கொடுத்தா துட்டை வாங்கிட்ட.
ஊருக்கு நன்மை செய்யறேன்னு சொல்லிட்டு கடைசியில ஏன் மடியிலே கை வச்சிட்டியே. உனக்கு பணம் வேணும்னா என்கிட்ட சொல்லிருக்கணும் ஐயா. அந்த டெல்லிக்காரர்கிட்ட வாங்கி கொடுத்திருப்பேன். என் பெட்டியை திறந்து லெட்டர் எடுக்கிறதுக்கு உனக்கு எப்படி என் மனசு வந்துச்சு?
<laughs> என்ன கற்பகம், நான் போய் உனக்கு துரோகம் பண்ணுவேனா? இத பாரு, நான் பொட்டியை திறந்தது உண்மைதான், அதுல இருந்து கடுதாசி எடுத்தது உண்மைதான். ஆனா அந்த கடுதாசிய நான் இவன் கிட்ட கொடுக்கல.
அப்ப அவர் கையில இருக்கிற லெட்டரு?
டூப்ளிகேட்டு. உன் பொட்டில இருந்த கடுதாசி எடுத்து அதே மாதிரி இன்னொரு கடுதாசி எழுதி அதுல தலைவர் மாதிரியே கையெழுத்து போட்டு அதை அப்படியே கொண்டு போய் அவர்கிட்ட கொடுத்துட்டேன். என்ன தலைவரே, கையெழுத்து டக்கர் ஆக்கிதுல?
அட பாவி, பணத்தை வாங்கிட்டு எனக்கே துரோகம் பண்ணிருக்கிறிய. இப்பவே போலீஸ்க்கு போற.
போய்க்க, உன் பவுஸ் போலீஸுக்கு தெரியட்டும். கற்பா, சும்மா சொல்லக்கூடாது, மனுஷன் ரொம்ப கரெக்ட். சொன்ன தொகையை அப்படியே கொடுத்துட்டாரு.
ஐயோ என் சோமாரி, என் தங்கம், என் ராஜா.
போ போ.
சும்மா சொல்லக்கூடாதியா, சமயத்துல சிங்கக்குட்டி மாதிரி மாறிடுற. என்ன தலைவரே, ஒரிஜினல் கடுதாசி எடுத்து விட்டா?
வேணாம் கற்பகம், உன் கால்ல வேணா விழற, கடுதாசி எடுத்துறாத.
பெரிய பதவியில இருக்கையா, இது மாதிரி எல்லாம் படக்கூடாது. இனிமே ஒழுங்கா இரு.
சரி, இப்பவே சாராய கடைக்கு போற, சமயபுரம் போற. ஆத்தா.
ம் கற்பா, நான் போய் இந்த பணத்தை ஹாஸ்பிட்டல் கொடுத்துட்டு வந்துடுறேன்.
போய சோமாரி.
ஐக்கு இது வலிக்குதா?
வலிக்குது.
டாக்டர் சார், ஆபரேஷனுக்காக ரெண்டாயிரம் ரூபாய் பணம் கேட்டீங்களே, இந்தாங்க.
வெரி குட், நான் உடனே ஆபரேஷன் ஏற்பாடு பண்றேன்.
டே அருண் பையா, உனக்கு என்ன தெரியுமா கொண்டு வந்து நிக்கிறேன்? என்னது வாங்கிக்க.
சாக்லேட். வெள்ளு மாமா பாட்டு நல்லா விடுவாங்கல்ல?
<laughs> நீ கவலைப்படாத கண்ணு, பாட்டி சீக்கிரத்துல கும்முன்னு ஆயிருவாங்க. நீ சாப்பிடு. பாட்டி, இதான் நம்ம அட்ரஸ். எமர்ஜென்சி ஏதாவது வேணும்னு வச்சுக்க, உடனே சொல்லி அனுப்பு, ஓடி வந்துடுறேன். வரேன்டா, வரேன் பாட்டி.
அருண், உன்னை வேலு மாமா கூட்டிட்டு வர சொன்னாரு.
ஏன்
எனக்கு தெரியாது.
பாட்டி தூங்குறாங்களே?
அவங்க கண்ணு முழிக்கிறதுக்குள்ள போயிட்டு வந்துடலாம் வா.
கொஞ்சம் இருங்க. எங்க பாட்டியை ஜாக்கிரதையா பாத்துக்குவீங்களா?
சரிப்பா.
என்ன குட்டி போட்ட யானை மாதிரி குறுக்கும் நெடுக்கும் நடக்கிறீர்கள்?
என்ன பார்த்தா யானை மாதிரி இருக்கா?
சரி, பூனை என்று வைத்துக் கொள்ளுங்கள். பகர வேண்டியதை பகருங்கள்.
யானை பூனைன்னு எதையாவது ஒண்ணு சொல்லிட்டு இருக்காதயா. எனக்கு இருக்கிற வைத்த இத கேட்கறதுக்கு யாருமே இல்லையா? ராமகிருஷ்ணா நர்சிங் ஹோம்ல தங்கி இருந்த ஒரு கிழவியோட பேரனை யாரோ கேடி பசங்க கடத்திக்கிட்டு பல்லாவரம் மலைக்கு தூக்கிட்டு போயிருக்கிறாங்களா. போறான் போறான், செமத்தியா வாங்க போறான். நீ நீ
எப்படி முழுசா வந்தேன்னு பாக்குறியா? நாலு புண்ணாக்கு மடையங்களை அனுப்பிச்சியே, அவங்களுக்கு எவ்வளவு துட்டு கொடுத்த?
அது வந்து அது வந்து
ம், தெரியும். அந்த துட்டை என்கிட்ட கொடுத்திருந்தேன்னா ரத்தம் வர மாதிரி நாலு அடி நானே அடிச்சுக்கிட்டு இருப்பேன்ல. இந்த பாரியா, எனக்கு உனக்கும் தான் விரோதம். இந்த குழந்தைகிட்ட விளையாடினேன்னு வச்சுக்க, அப்புறம் நடக்கிறத வேற.
என்ன நடக்கும்?
உன் தலை உன் உடம்புல இருக்காது.
அவ்வளவுதானா? வேலே, நாமெல்லாம் ஒரே வீட்டுக்குள்ள இருக்கிறோம், நமக்குள்ள எதுக்கு சண்டை? பாப்பா சாக்லேட் சாப்பிடுறியா?
போயா.
அம்மா,
டெல்லி, இந்த சோமாரி.
என்னது டெல்லி சோமாரியா?
ஐயோ, ஒண்ணு சோமாரி இல்லையா? இந்த சோமாரி சண்டை போட்டுட்டு வந்து உடம்பெல்லாம் வலிக்குதா? கை கால் புடிச்சு விட்டா?
ஆ, புடிச்சு விடு.
இந்தா. எங்க எங்க இல்லையா?
வெளியே இருக்கேன்னு சொல்ல வந்தேன்.
அது சரி.
முதல்ல அதை எடுத்துரு, பெஜாராகுது.
சோமாரி
ஐ கைத.
கற்பகம் துண்டை எடுக்காத. ஓ, இதுவா?
அவங்க ரெண்டு பேரும் யாருங்கிறத ஓ முன்னாடியே கையும் களவுமா புடிச்சு காட்டுறேன். வா. எங்க எங்க பிடிக்கிறீங்க? வாடா.
பஞ்சாயத்து எங்க போறீங்க?
அது வந்து அது வந்து
அது வந்து டவலை உள்ள மறந்து வச்சுட்டேன், அதான் எடுக்க போறோம்.
இப்ப உள்ள போக கூடாது.
ஏன்
உள்ள வேஷ்டிக்கு பூஜை நடக்குது,
வேஷ்டிக்கு பூஜையா?
சஷ்டி பூஜை நடக்குது, அதனால உள்ள போக கூடாது.
ஏன் கத்துறீங்க? காது நல்லா கேக்கும்.
கேட்க வேண்டியவங்களுக்கு கேட்கல.
முருகா முருகா வேல் வேல் முருகா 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 முருகா. சக்தி வேலையா உன் பாதம் சரணம் நானையா, பக்தி செய்கின்றேன் என் மேலே பாசம் காட்டையா.
உன்மேல ஆசை தினம் உள்ளுக்குள் பூஜை, சந்தர்ப்பம் பார்த்து என்னை உன்னோடு சேர்த்து கூட்டிக் கொள்வாய் நீ. அன்பே அற்புதமே, நெஞ்சோரம் வாழும் கற்பகமே, என்றும் இப்படியே உன்னோடு இருந்தால் நிம்மதியே.
கொடும் சூரனோடு சண்டை செய்த நாளிலே காயமே உடம்பிலே வந்ததோ, கைகளால் மருந்து நான் போடவோ.
சில பேரை ஏக்க கிழவேஷம் போட்டியே என்னையும் நீயும் இங்கு ஏற்கவே நாடகம் ஆடவும் செய்வியோ.
யானை முகன் தம்பி நானும் உன்னை நம்பி, நீ இன்றி என் வாழ்வில் துணை இல்லை வேலா.
அன்பே அற்புதமே, நெஞ்சோரம் வாழும் கற்பகமே, என்றும் இப்படியே உன்னோடு இருந்தால் நிம்மதியே.
உன்மேலே ஆசை தினம் உள்ளுக்குள் பூஜை, சந்தர்ப்பம் பார்த்து உன்னை என்னோடு சேர்த்து கூட்டிச் செல்வேன் நானே. சக்தி வேலையா உன் பாதம் சரணம் நானையா, பக்தி செய்கின்றேன் என் மேலே பாசம் காட்டையா.
கையில் உன்னை நானே கட்டிக்கொள்ள வேணுமே, காவடி போல உன்னை தூக்கணும், தோழிலே நானும் வச்சு ஆடணும்.
பிள்ளையென நானும் உன்னை எல்லாம் வேணும் சோமாரி.
கைத
சோமாரியா?
என்னது கழுதையா?
இது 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 அது ஒண்ணுமில்ல, பக்தி அதிகமானா முருகனை அடே முருகா அப்படின்னு சொல்றது இல்லையா, அதே மாதிரிதான் அடே சோமாரி கைது.
ஓஹோ,
பூமாரி உன் மேலே பொழிந்திட வேணும் சக்தி வேலையா, உன் பாதம் சரணம் நானையா, பக்தி செய்கின்றேன் என் மேலே பாசம் காட்டையா.
உன்மேல ஆசை தின உள்ளுக்குள் பூஜை, சந்தர்ப்பம் பார்த்து என்னை உன்னோடு சேர்த்து கூட்டிக் கொள்வாய் நீயே. அன்பே அற்புதமே, நெஞ்சோரம் வாழும் கற்பகமே, என்றும் இப்படியே உன்னோடு இருந்தால் நிம்மதியே.
திருச்சிற்றம்பலம்.
யோ தமிழ், இந்த டெல்லி எருமையோட தொல்லை தாங்க முடியலையா? ஏதாவது வழி சொல்லையா?
ஒரு அருமையான யோசனை தருகிறேன். சீர்காழி சரங்குண்ணி சித்தருடைய கஷாயம் என்று ஒன்று இருக்கிறது.
அப்படியா?
அதை கொடுத்தால் அந்த டெல்லி எருமை ஒரு நாளைக்கு ஐம்பது தடவை வாந்தியும் பேதியும் எடுத்து அதோடு தேய்ந்து துவண்டு தேவாங்க மாறிவிடும்.
ஒருவேளை மருந்து வேலை செய்யலன்னா?
என்ன சொல்லுகிறீர்? சித்தருடைய சமாச்சாரங்கள் மிகவும் பயங்கரமானவை.
அப்படியா?
சாதாரண பேதி மருந்து குடலில் உள்ள கழிவுப் பொருள்களை வெளியே தள்ளும். ஆனால் இந்த பேதி மருந்தை கொடுத்தால் குடலே உருவிக்கொண்டு வெளியே வந்துவிடும்.
நிஜமாவா சொல்ற?
ஆம்.
அப்ப கலக்கு.
என்னது ரெண்டு பேரும் கையில டம்ளரோட அலையறீங்க?
எல்லாம் உனக்காகத்தாமா. யாரை எதிர்பார்த்து கொண்டாந்தமோ அவங்களே எதிரில் இருந்துட்டாங்களா, அதான் இந்தாமா.
அப்படியா? இது என்னது சூசா?
அல்ல அல்ல, இது ஒரு அருமையான பானம். சீர்காழி சரங்குண்ணி சித்தருடைய சர்வரோக கல்பம். இதை குடித்தால் நாலைந்து வயது குறைந்தாற் போல் உடம்பில் ஒரு புது வேகமும் தெம்பும் தெளிவும் உடனடியாக ஏற்படும்.
அப்படியா? என் உடம்புல இருக்கிற தெம்பும் தெளிவும் போதும். உங்களை பார்த்தா டொக்கு விழுந்த மாதிரி இருக்கு. நீங்க வேணா குடிங்க. இந்தாங்க.
எனக்கு எதுக்குமா, ஆடி அடங்கி தெம்பெல்லாம் தீந்து போச்சு. நீ சாப்பிடுமா.
சாப்பிடுமா.
ஆமா ஆமா, வேஸ்ட் ஆயிடும்ல. இதை விட நல்ல ஆள் இருக்கு, அவனை கொடுத்துருவோமே.
யாரு?
அதான் சின்ன டொக்கு உன் புள்ள
ஆதவனா?
மாதவன் ஐயா.
மாதவா.
ஹாய்,
வா வா, இவன் தான் சரியான மூதேவி, எது கொடுத்தாலும் கொட்டிக்குவான். தாப்பா தா.
இது என்னது? எனக்கு கிடையாதா?
இது உனக்கு தான்ப்பா. இது சீர்காழி சரங்குண்ணி சித்தரோட சர்வரோக கல்பம். இது குடிச்சா உடம்புல நல்ல தெம்பும் தெளிவும் ஏற்படும்.
ஐயோ, எனக்கு தான் இது அர்ஜென்டா தேவைப்படுது, கொடுங்க.
இந்த குடி குடி.
மாதவா.
சும்மா இருங்கப்பா, நான் கொஞ்சம் தாக்கு போக்க தடிச்சா உங்களுக்கு பிடிக்காத.
நாய அடிப்பானே இப்ப சமப்பானே.
அட பாவி.